காலையில் இருந்து எழுந்ததும் என் மனம் என்னிடம் இல்லை. அம்மா சொன்னதும் புரியவில்லை. அப்பா சொல்லிவிட்டதோ நினைவில் இல்லை. ஏன் என் மனம் இப்படி தடுமாறிக் கொண்டிருக்கிறது? நான் ஏன் இப்படி இருக்கிறேன்? காக்கை கத்துவது கூட என் குயிலின் சத்தம் போல் இருக்கிறது. குயிலின் சத்தமோ காக்கை கத்துவது போல் நாராசமாய் காதில் ஒலிக்கிறது. பச்சை கிளி எனக்கு புழுவாக தெரிகிறது. ஏன் என்று தெரியவில்லை. மனம் ஏனோ எதிலும் லயிக்கவில்லை. புரியாத புதிர் போல மனம் அலைபாய்ந்து கொண்டிருக்கிறது. அப்பொழுதுதான் அம்மா கண்ணாடியை பார்த்தது போதும், குதிரை கூட கழுதையாக தெரியும் என்று அப்பா சொன்னது காதில் விழுகிறது. சட்டென்று நினைவுக்கு வந்தேன். கண்களில் மையிடவில்லை. இன்னைக்கு மையிட்டுக் கொள்ளலாம் என்று இருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் அதிகமாக வைத்துக் கொண்டால் நல்லா இருக்கும் அல்லவா அப்படி என்று மனம் தோன்றுகிறது. இன்னும் அடர்த்தியாக வைத்துக்கொண்டால் பார்க்க நன்றாக இருக்கும். யாருக்காக? எப்படி சொல்வது என் மனதில் இருப்பதை? என் மனம் தாறுமாறாக தடுமாறிக் கொண்டிருப்பதை நான் யார் எவரிடம் சொல்வது? சொன்னால் என்ன நினைப்பார்கள்? தோழிகளோ என்னை கேலி செய்து சிரிக்கிறார்கள். அதுவும் எனக்கு வெட்கம் வெட்கமாக இருக்கிறது.